அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட் ஹில்ஸ் அடுத்த கார்னோடையில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, மிகவும் வளர்ந்து வருகின்ற இடத்தில் நாம் இருக்கின்றோம். இங்கு பாருங்கள், அடுத்தடுத்து தொடர்ந்து மாநகர பேருந்து வருகின்றது. நீங்களே பாருங்கள், 57X Periyapalayam செல்கின்ற பஸ் செல்கின்றது. அடுத்தது college bus, Velammal college bus வருகின்றது. நல்ல மிகப்பெரிய ஜுவல்லரி இந்த இடத்தில். மற்றும் இங்கு பாருங்கள், ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் மஹால் மண்டபம் உள்ளது. அருகில் தெருவில் கோபாலகிருஷ்ணன் தியேட்டரும் உள்ளது. இங்கே பாரு, அடுத்த 547 மாநகர பேருந்து செல்கின்றது. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் தனி வீடு விற்பனை, விலை 38 லட்சம் ரூபாய் மட்டுமே. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கார்னோடை பஸ் ஸ்டாண்ட் அடுத்த டான் பாஸ்கோ ஸ்கூல் எதிரில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு GNT road. இந்த ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் தனி வீடு விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, REDHILLS KARANODAI bus stand மற்றும் டான் பாஸ்கோ ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. அருகில் உள்ள வீடுகள் பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இந்த layout proper CMDA approval layout. அதில் சுமார் 10-15 வீடுகள் கட்டிவிட்டார்கள். தாரோடு போடப்பட்டுள்ளது. மின் கம்பங்கள், மின் விளக்குகள் அனைத்தும் அமைக்கப்பட்டு விட்டன.
வாங்க வீடு முழுவதும் பார்க்கலாம். இந்த வீட்டின் அளவு 600 square feet, 3 phase power. Hall, main door பாருங்கள். கிச்சன், வாடிக்கையாளர் நல்ல பெரிய சைஸ் ஹால். வெளிச்சத்திற்காக OTS மற்றும் இங்கு common bathroom. First bedroom, with attach bathroom. அடுத்து இரண்டாவது பெட்ரூம். இது கொஞ்சம் பெரிய சைஸ் பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, மெயின் காரனோடை மெயின் GNT ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் இந்த தனி வீடு.
வாடிக்கையாளர், இந்த வீட்டின் முழு விபரம்: 600 ஸ்கொயர் ஃபீட் இடம், 2 bedroom, hall, kitchen, south facing, proper CMDA approval. விலை 38 லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர்களே, விலை 38 லட்சம் ரூபாய். விரைவாக புக் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுபவர்களுக்கு விலை குறைக்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.